கோவில்களில் நவக்கிரக சிலைகள் இருப்பதன் பின்னணி பற்றி யாராச்சும் விளக்கியிருக்கிறார்களான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. அல்லது ஏதாச்சும் பழைய ஆன்மீக புத்தகங்களிலோ வேத சாஸ்திரங்களிலோ திருக்கோவில் வரலாறுகளிலோ புராணங்களிலோ நவக்கிரக சிலைகள் கோவிலில் அமைந்துள்ளதாக படித்திருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்காது. பழமையான கோவில்களில் நவக்கிரக சிலைகள், நவக்கிரகத்திற்கென சன்னதிகள் இருந்ததா என்ற கேள்விக்கு நேரடியாக இல்லை என்றே சொல்லலாம். நவக்கிரக வழிபாடு இன்றைய அளவிற்கு பழங்காலத்தில் இருந்ததில்லை. நவக்கிரக வழிபாடு தமிழ் மண்ணில் பரவலாக இருந்தாலும் அதன் தோற்றம், அதனுடைய வளர்ச்சி பற்றிய வரலாற்று ஆதாரங்கள் மிகவும் குறைவு. பழங்கால கோவில்களின் கட்டமைப்பில் நவக்கிரகங்களுக்கு என்று தனி சன்னதி இருந்ததற்கான சான்றுகள் எதுவும் இல்லை. நீங்களே பழைய கோயில்களில் அமைக்கப்பட்டிருக்கும் நவக்கிரக சிலைகளை, சன்னதிகளை பார்த்தீர்கள் என்றால், ஆய்வு செய்தால் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கும் பீடமும் சிலைகளும் தற்காலத்தில், அதாவது கடந்த முப்பது அல்லது நாற்பது ஆண்டுகளுக்குள் செய்து பதித்தவையாகத்தான் இருக்கும். சங்ககால இலக்கியங்களில் கூட நட்சத்திரங்கள், கிரகங்களை பற்றி கூறப்பட்டிருந்தாலும் வழிபாடுகள் பற்றி எதுவும் சொல்லப்படவில்லை. சில பழங்கால சிலைகள் மற்றும் சிற்பங்களில் நவக்கிரகங்களை போன்ற உருவங்கள் தென்பட்டாலும் அது உறுதியாக நவக்கிரகத்தின் சிலைகள் என்று சொல்ல முடியாது. பழங்கால ஜோதிட சாஸ்திர நூல்களில் நவக்கிரகங்கள் பற்றிய குறிப்புகள் இருக்கிறது. ஆனால் இவை கோயில் வழிபாட்டு முறைகளை பற்றி விரிவாக விளக்கவில்லை. நம் வாழ்வில் நிகழும் நன்மை மற்றும் தீமைகளுக்கு காரணமாக கிர நவக்கிரகங்கள் இருக்கிறது என்ற நமது நம்பிக்கையின் அடிப்படையில் ஜோதிடர்கள் கூறும் பரிகாரங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் நவக்கிரகங்களுக்கு என்று எந்த ஒரு பரிகாரமும் சொல்லப்படவில்லை. கிரகங்களின் அதிதேவதைகள் மற்றும் அந்த அதிதேவதைகளின் வழிபாடுகள் மட்டுமே சொல்லப்பட்டிருக்கிறது. நவீன கால ஜோதிட புத்தகங்களிலும் நவீன கால ஜோதிடர்களின் வீடியோக்களிலும் சொல்லுகின்ற கிரகங்களுக்கான பரிகாரம் என்பது பலன் அளிக்கிறதா என்பது கேள்விக்குறிதான். இதற்கு ஆதாரமும் கிடையாது. கிரகங்களுக்கு என்று எந்த ஒரு தனிப்பட்ட, அதாவது நடப்பவற்றை மாற்றி தரக்கூடிய எந்த சக்தியும் கிடையாது. அதனால் கிரகங்களுக்கு செய்யக்கூடிய பிரீதிகள், அதாவது சுக்கிர பிரீதி, ராகு பிரீதி, சனி பிரீதி போன்ற பரிகாரங்களினால் எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. மாறாக நவக்கிரகங்களின் அதிதேவதைகள் வழிபாடு உண்மையிலேயே நன்மை பயக்கும். சாஸ்திரங்களிலும் ஜோதிட நூல்களிலும் அதிதேவதைகளை பற்றி மட்டுமே கூறப்பட்டுள்ளது. நவக்கிரகங்கள் தெய்வங்கள் கிடையாது. கிரகங்களுக்கென தனியாக செய்யும் பரிகாரமும் பலன் அளிக்காது. ஆக நவக்கிரகங்களின் அதிதேவதைகளான சூரியனுக்கான சிவனையும், சந்திரனுக்கான பார்வதி தேவியையும், செவ்வாய்க்கான சுப்பிரமணியரையும், புதனுக்கான விஷ்ணுவையும், குரு கிரகத்திற்கான பிரம்மா மற்றும் தட்சிணாமூர்த்தியும், சுக்கிர கிரகத்துக்காக லட்சுமி மற்றும் இந்திரனையும், சனி கிரகத்திற்கான யமன் மற்றும் சாஸ்தாவினையும், ராகுவிற்கான காளி மற்றும் துர்க்கியையும், கேதுவிற்கான விநாயகர் மற்றும் சண்டிகேஸ்வரரையும் மனமாற வணங்கி நவக்கிரகங்களின் அசுப தாக்கத்தை நாம் குறைத்து கொள்ளலாம். ஒரு சில புதிய ஜோதிடர்கள் புதிதாக கண்டுபிடித்த எந்த சான்றுகளும் இல்லாத பொய் கூறுகளான இந்த ராசிகள் குறிப்பிட்ட கோயில்களுக்கு சென்றால் எதிர்மறை விளைவுகள் ஏற்படும், குறிப்பிட்ட கிரகம் ஜாதகத்தில் கெடுதலை கொடுக்கும் விதத்தில் இருந்தால் அந்த கிரகத்திற்கான கோயில் சென்று வணங்கக்கூடாது, இதனால் அந்த கிரகம் அதிகமாக கெடுதல் பண்ணும் என்பதெல்லாம் முற்றிலும் கடைந்தெடுத்த, அதாவது ஏதாவது ஒன்றை சொல்லி மக்களை கவர வேண்டும் என்பதற்காக சொல்லக்கூடிய உண்மைக்கு புறம்பான பொய்கள். இறுதியாக நவக்கிரகங்களின் தாக்கத்தை குறைக்க வேண்டுமென்றால் அல்லது அதிகப்படுத்த வேண்டுமென்றால் பொதுவான ஒன்று நவக்கிரகங்களுக்கான அதிதேவதைகளை வழிபடுவது ஒன்றே போதும். அன்பர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நம சிவாய.